நீ சாமி கிடையாது.
சாமி
நீ சாமி கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் தீபஞ்சம்மா.
தெரிஞ்சுட்டேன்.
நீ சாமி இல்ல போ.
தெரிஞ்சுட்டேன், தெரிஞ்சிடுச்சுமா, பாக்குறேம்மா மனுஷன்.
சாமி இல்ல.
அவ எப்பவுமே அப்படிதான் பண்ணுவா.
இப்படி வச்சு ஒரு திருவிழா முடிச்சிட்டோம் நம்ம.
அம்மா தாயா.
ரெண்டு பேரும் ஆடுறீங்க. ரெண்டு பேரும் யாருக்கு
இதோ பாரேன், நீங்க ரெண்டு பேரும் தீபஞ்சம்மானா யார் மேல சாமி? ரெண்டு பேரும் ஒரு தீபஞ்சம்மா சரி, ரெண்டு பேர் மேல வந்துக்கிறீங்களா? ஏன் வந்துக்கிறீங்க? எதுக்கு வந்துக்கிறீங்க?
நீ யாருமா? நீ யாருமா? கோயில்ல 100 பேர் ஆடுவாங்க.
மலையேற்றி விடுங்க. கல்புரத்தை வச்சு மலையேற்றி விடுங்க.
சரி.
கேட்கணும்ல.
அப்புறமெல்லாம் நான் வைக்கிறேன், இருங்க. சரி, இது ஏறுவை தானே உங்களுக்கு இதெல்லாம் சந்தோஷமா? சொல்லணும், ஆயுதம் சொல்லணும் பட்டு பட்டு. சந்தோஷம் தானே? அடுத்த வருஷம் இதே நாள் திருவிழா நடக்குமா?
ரெண்டு பேரும் ஆடுங்களா?
உண்மையாவா? சத்தியம் கொடுப்பீங்களா ரெண்டு பேரும்?
வாயை திறந்தே பேசல, நீ சாமியாரியா போய்.
ஆ? என்ன அதுக்கு சொல்லலையா? அடுத்த வருஷம் திருவிழா கேட்கறேன்.
இந்த வருஷம் ஆன மாதிரி அடுத்த வருஷம் நல்லபடியா திருவிழா நடக்குமா?
தீபாவளி சொல்ல நான் திருவிழா அடுத்த வருஷம் நடக்குமா?
நடக்கணும்.
இதே மாதிரி இந்த மூணாவது ஆடி வெள்ளியில மூணாவது திங்கிழக்கிழமை நடக்குமா?
சரி, யார் கரம் எடுத்தாங்க அவங்கள காட்டுங்களா பாப்பா. நீங்க தீபஞ்சம்மா தான்.
ரெண்டு பேரும் யாரு?
அவன் தான் காணுமே.
அவங்கள காட்டுங்க.
ஹரி.
யாரு சொல்லு சொல்லு, சும்மா இருக்க மாட்டீங்களாடா?
ஏய், கம்முனு இருங்க. அவங்க சொல்லணும். ஏதா?
அதுக்கு தெரியும்.
இட்டாதவங்க எல்லாம் நல்லா தெரியும். யாரும் இல்ல, புடிங்க. கல்பத்தை கையில பிடிங்க, பிடிங்க. வாய் நாக்கு நீட்டு, நாக்கு நாக்கு தான் வச்சு நீட்டு, நாக்கு நீட்டு.
ஆனா உண்மையான சாமியா இருந்தா கொப்பளம் போடாது, இல்லைன்னா கொப்பளம் போட்டுரும். அதுலயே தெரிஞ்சுக்கலாம் உண்மையான சாமி யாருன்னு.
திருவிழா கேட்டோம், திருவிழா கேட்டோம். நாக்க நீட்டாத. அடுத்த வருஷம் திருவிழா நடக்குமா தான் நாங்க கேட்டோம். அதுக்கு உத்தரவு கொடுங்க.
இன்னும் ஒரு தட்டு போட்டு சாட்டி.
எது கொடுக்குற? அடுத்த வருஷம் நடக்குமா? நடக்குமா? நீ அம்மா தாயா இரு, அத்தா மாவு நோக்கறா இரு.
பெரிய கட்டை.
அதான் பேச மாட்டேன், தீபாஞ்சம்மான்னு சொல்லிட்டேன். அடுத்த வருஷம் திருவிழாவை தான் நாங்கள் கேட்குறோம். இதே மாதிரி சந்தோஷமா அந்த அம்மாவை கும்பிட்றதுக்கு.
போய் மலை ஏறு போங்க, நேரா போங்க. அங்கே போய் கும்பிட்டு மலை ஏறுங்க போங்க. உங்க ரெண்டு பேரும் உண்டு அங்கே உண்டு கும்பிட்டு அங்கே மலை ஏறுங்க.
சாமி செஞ்சு ஒரு சாமி சொல்ல மாட்டேன்.
ஒரு சாமி தான் வாக்கு சொல்லி அப்புறம் என்ன ரெண்டாவது சாமி ஒரு வாக்கு சொல்லி.
ரெண்டு சாமி ஆடுதுல்ல.
உண்டு கும்பிடுங்க, உண்டு கும்பிட்டு அப்படியே மலை ஏறுங்க.
திண்ணூறு வச்சு விடு. பல்புரம் ஏற்றி திண்ணூறு வச்சு விடு.
அம்மா தாயே, இந்த புள்ளி மேல வந்துக்கிற இதே பூஜை அடுத்த வருஷம் இந்த சத்தியவாரி கொடுத்துக்கிற. அடுத்த வருஷம் இந்த பூஜை எந்த ஒரு தடை இல்லாத நீ நடத்திக்கணும். சத்தியம் கொடுத்துக்கிற.
வாங்க, வாங்க. என்ன அம்மா, ஒண்ணுங்கிற மௌனமா? சொல்லு. என்ன சொல்லு, என்ன குறை சொல்லு. ஏம்மா, என்ன குறை சொல்லு.
அதுகிட்ட கேளு நீ.
அதைத்தான் கேட்கறேன். சொல்லு, என்ன குறை சொல்லு.
விபூதி எடுத்து ஒண்ணு மலை ஏத்திட்டு ஒண்ணு கேளு. போட்டு மலை.
சின்ன சாமி மலை ஏத்து. சின்ன சாமி மலை ஏத்து.
நீ என்ன அம்மா, கற்பூரம் தாம்மா, இல்ல, கையில கொடுக்கறதுக்கு இல்ல, அது தட்டுல ஏறி இருக்குது, தட்டுல இருக்காங்க கற்பூரம்.
கற்பூரம் ஆனா கொடுக்க முடியாது.
என்ன நீ பார்த்தா முருகன் வந்தா?
வாயை திறந்து சொல்லு அவளை.
சின்ன குழந்தை மேல வர்றது.
வாயை திறந்து சொல்லு.
சொல்லு, என்ன? கம்முனு முருகன் வந்தா நீ சாமி இல்லையா? நீ கொஞ்சம் பண்ற என்ன?
வாக்கு சொல்லு.
ஏய், கற்பூரம் தானே? கற்பூரம் இருக்குது. அது பேர் இருக்காது, எடு, எடு.
கற்பூரம் இங்க தான்.
என்ன தண்ணி பார்த்தா கம்முனு இருந்தா ஜனம் வேடிக்கை பாக்குறாங்க பாரு.
யாரு என்ன எங்களுக்கு பதில் சொல்லு. பட்டு பட்டு வாய முடியுதா எப்படி?
வாயை திறந்தா எப்படி தெரியும்?
வாயில நான் கண்டுபிடிக்குவா என்ன?
சொல்றது
சொல்லு. யார் நீ?
பதில் சொல்லு.
நீ யாருமா?
தீபஞ்சம்மா தானே? தீபஞ்சம்மா தானே? வாய் திறந்து சொல்லு.
வாய் திறந்து பட்டு பட்டு சொல்லு.
சரியா அவ்வளவு மனமாக்குற சொல்லு.
என்ன உனக்கு மனசு கஷ்டம்?
என்ன கஷ்டமா?
சொல்லு.
ஏதாவது கஷ்டமா? ஆ?
பல்லெல்லாம் கடிக்காத, என்னன்னு சொல்லு பட்டு பட்டுன்னு.
என்னடி இது அவ்வளோ அற்புதமா அந்த அம்மாளுக்கு திருவிழா பண்ணி முடிச்சிருக்குது. இவ்வளோ போய் கஷ்டமா பண்ணி கிடக்குறியா?
பல்ல நறு நறுன்னு கடிக்காத, என்னன்னு எங்களுக்கு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லு.
அடுத்த வருஷம் திருவிழா நடக்குமா? ஆ, சத்தியம் கொடு பாப்போம். நடக்கும். சரி. மலை ஏறிடுறியா?
ஏம்மா தாய், அப்ப மழை வருமா? மழை வராதாப்பா? வராதா? வந்துங்குது மழை.
போட்டு.
ஏந்திரு, ஏந்திரு, அவள் தான் ஏந்திரு.